Envazhi cinema தளத்துக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அஜித்துடைய Vidaamuyarchi மற்றும் அதற்கு அடுத்த படம் குறித்த சில தகவல்களை இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அஜித்தோட படம் ரிலீஸ் ஆகி. துணிவு தான் கடைசியாக வந்த படம். மிகப்பெரிய வெற்றியை அந்த படம் பதிவு செய்தது. ரசிகர்களுக்கு மிக பிடித்த படமாகவும் அமைந்தது. மக்கள் பிரச்சனைகளை பேசுகிற ஒரு படமாகவும் அந்த படம் வந்தது. கூடுதல் மகிழ்ச்சியாக இருந்தது எல்லோருக்குமே. ஏன்னா சும்மா மாஸ் படம் பண்றேன்னு சொல்லிட்டு வெத்து டைலாக் எல்லாம் பேசாம மக்கள் அந்த லோனுங்கிற விஷயத்துல எப்படியெல்லாம் சிக்கி சீரழிகிறாங்கன்றத ரொம்ப நெத்தியில அடிக்கிற மாதிரி வந்து காட்சிகள் வச்சிருந்தார் அஜித். அதில் அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. படம் பார்த்துட்டு வெளியே வந்த பலருக்கும் மனசு மனசளவுல ஒரு ரிலீஃப் கிடைச்சது. அதனால ஏன் அடுத்த படத்தை உடனே பண்ணல அப்படின்னு பல பேர் வந்து கேட்டாங்க. அதுதான் அந்த Vidaamuyarchi அறிவிச்சாங்க. ஆனா அறிவிச்ச வேகத்துல அந்த படத்தை பண்ணல. ரொம்ப லாங் டிலேடு ப்ராஜெக்ட்னா அது Vidaamuyarchi ன்னு சொல்லலாம் அஜித் படங்கள்ல. ஆஹ் அது அப்படி டிலே ஆனதுக்கு பல காரணங்கள், தனிப்பட்ட காரணங்கள், அதே போல படத்தின் தயாரிப்பு நிறுவனம் சம்பந்தப்பட்ட காரணங்கள் அப்படின்னு நிறைய அடுக்கிட்டு போகலாம். அது இப்போ தேவையில்ல, நிறைய நம்ம பார்த்துட்டோம். இப்போ படம் வந்து படப்பிடிப்பு முடிந்து ரிலீஸுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அஜித் நடிக்கிற Good Bad Ugly அந்த படமும் வந்து கிட்டத்தட்ட படப்பிடிப்பு முடிகிற கட்டத்தில் இருக்கு. அதுவும் வந்து ரிலீஸுக்கு தயாராகிற ஒரு சூழல். அண்மை காலத்துல அஜித் ஒரே நேரத்தில் இரண்டு படங்களில் நடிக்க நடிக்கிறார் அப்படின்னு சொன்னா அது இந்த Vidaamuyarchi Good Bad Ugly தான். Vidaamuyarchi அஜர்பைஜான் பைஜான்ல பெரும்பாலும் படப்பிடிப்பு முடிச்சுட்டாங்க. அதனுடைய மீதி இருந்த சில பகுதியில வந்து இங்க ஹைதராபாத்ல வந்து செட் போட்டு எடுத்தாங்க. அதே பகுதியில இன்னொரு செட்டு குட் பேட் அக்லிக்கு, அது வந்து ஆக்சுவலா ஜப்பான்ல நடக்க இருந்த கதை. அது ஜப்பான், சைனா அந்த மாதிரி இடங்கள்ல நடக்க இருந்த ஒரு கதை. ஆனா இந்த Vidaamuyarchi யோட ஷூட்டிங் இங்க நடக்கிறதுனால அஜித்தும் வந்து கால் ஷீட்டை வந்து அந்த சைமில்டேனியஸா ரெண்டுத்துக்கும் பிரிச்சு கொடுத்ததுனால இந்த ஹைதராபாத்லேயே அந்த நாடுகளில் நடப்பது போன்ற செட் போட்டு அந்த படத்தையும் இங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆஹ் இரண்டு படங்களில் எது முன்ன வரும் அப்படின்னு ஒரு சூழல் வந்துருச்சு. ஏன்னா Vidaamuyarchi தான் முதல்ல வரும் அப்படின்ற நிலைமை இருந்தது. ஆனா ஆஹ் இந்த இந்த பக்கம் வந்து படங்கள் வெளியாகிற அந்த லைனப் பார்த்தீங்கன்னா Vettaiyan வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த மாசத்துலதான் ஏதாவது ஒரு நாள்ல Vidaamuyarchi release பண்ணி ஆகணும். பார்த்தா அக்டோபர் கடைசியில வந்து தீபாவளி வருது. தீபாவளிக்கு களத்துல இறக்கிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு யோசனை அவங்களுக்கு இருந்தது. இந்த செய்திகள் தான் கடந்த சில நாட்களாக பரவிட்டு இருந்தது. தீபாவளிக்கு அஜித்தோட Vidaamuyarchi வந்துடும், பட்டாசை ரெடி பண்ணுங்க, இது தலை தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல ரசிகர்கள் உற்சாகமா வந்து செய்திகளை வந்து அவங்க பரப்ப ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த தீபாவளிக்கு வந்து சிவகார்த்திகேயன் நடிச்ச அமரன் படம் வெளி வெளியாகுது. அதாவது ராஜ்கமல் Kamal Haasan ஓட தயாரிப்பு அந்த படம். அந்த படம் எப்பயே வந்து அவங்க அறிவிச்சிட்டாங்க. தேட்டர்களை வந்து அவங்க புக் பண்ணியும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த படத்தோட கிளாஷ் ஆகுமா அல்லது தனித்து வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு அவங்க ஒரு யோசிக்கிறதா செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. ஏன்னா Vettaiyan லைக்கா படம் தான், அது அக்டோபர் இரண்டாவது வாரம், அதாவது அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுக்கடுத்து பதினைந்து இருபது நாட்களுக்குள்ள இன்னொரு பெரிய படமான Vidaamuyarchi யை இறக்கலாமா, அது சரியான பலனை தருமா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து அவங்களுக்கு இருக்கு. அதனால குட் பேட் அக்லி வந்து பொங்கல் ரிலீஸ்னாங்க, அதை தள்ளி வச்சுட்டு இந்த Vidaamuyarchi யை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம், குட் பேட் அக்லியை கோடை விடுமுறையில மிகப்பெரிய ஒரு ரிலீஸா வெளியிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை போயிட்டு இருக்கிறதா தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இது திரையரங்க உரிமையாளர்கள் அந்த வட்டத்துல விசாரிச்சா இப்போ வரைக்கும் அவங்க Vettaiyan Vettaiyan வந்து அக்டோபர் பத்து, Vidaamuyarchi தீபாவளிக்கு, குட் பேட் அக்லி பொங்கலுக்கு, இப்படி வந்தா வந்து எங்களுக்கு தியேட்டர் வந்து கண்டினியூஸா திருவிழா கோலத்துல இருக்கும், அப்படி வந்தா நல்லதுதான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வருஷனா இருக்கு. அதாவது திரையரங்க உரிமையாளர்கள்ன்றவங்க யாரும் தனி கிரகத்திலிருந்து வந்துடல, அவங்களும் ரசிகர்கள் தான், ரசிகர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறவங்க தான். அவங்க ஒரு தீபாவளி பொங்கல் இது ரெண்டுத்துக்குமே வந்து அஜித் படம் வரும்போது அது மிகப்பெரிய ஒரு திருவிழா கொண்டாட்டமா இருக்கும், திரையரங்குகள்ல ஒரு ஜே ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க அவங்க. அதனால இந்த Vidaamuyarchi யை தீபாவளிக்கே கொடுங்க அப்படிங்கிறது அவங்களுடைய வேண்டுதலா இருக்கு. ஆஹ் இன்னும் ஒரு சில தினங்கள்ல படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் லைக்கா அவங்க வந்து அதிகாரப்பூர்வமா சொன்னா தான் வந்து இந்த படம் எப்போ அப்படின்னு தெரியும். அதனால இது Vidaamuyarchiங்கிறது தீபாவளிக்கா பொங்கலுக்கா அப்படிங்கிறது இன்னும் சில தினங்களில் தெரிய வரும். ஆஹ் பொங்கலுக்கு வெளியாகிற குட் பேட் அக்லிங்கிறது அநேகமா வந்து சில மாதங்கள் தள்ளி போய் வெளியாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, Kamal Haasan நடிப்புல மணிரத்ன இயக்கத்துல உருவாக்கிட்டு இருக்கிற Thuglife படம். இந்த Thuglife படம் அதுவும் வந்து திரைப்பட ரசிகர்கள் மத்தியில ஒரு ஆவலை ஏற்படுத்தி இருக்கிற படம் தான். Kamal Haasan படம் பெரிய மாஸ் படம் இல்லை அப்படின்னுலாம் இது நினைக்க முடியாது. ஏன்னா விக்ரம்ல வந்து திரும்ப அவர் ஒரு கம்பேக் கொடுத்தாரு. இந்தியன் டூ சொதப்பனத்துக்கு பல காரணங்கள், அதை கமலை குறை சொல்ல முடியாது. இப்போ தக் லைஃப்ல திரும்ப வந்து தன்னை அவர் நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அந்த படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படிங்கிறது தான் அதிகாரப்பூர்வ செய்தி. ஏன்னா Thuglife படம் முடிஞ்சு டப்பிங் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் கூட வந்து அவங்க கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால வேக வேகமா அந்த படத்தை தயார்படுத்தியிருக்கார் மணிரத்னம். மணிரத்னம் எப்பயுமே வந்து அவரு ரொம்ப நாள் எடுத்துக்க மாட்டாரு. நீங்க பொன்னியின் செல்வனை கூட பார்த்தீங்கன்னா இரண்டு பாகங்களும் சேர்த்து நூத்தம்பது நாள்ல வந்து அவர் ஷூட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரமிப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அப்படிப்பட்ட மணிரத்னம் இந்த தக் லைஃப்பை ரொம்ப சீக்கிரம் முடிச்சிட்டாரு, ரொம்ப சீக்கிரம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. இந்த படம் பொங்கல் ஸ்பெஷலாக வந்து வெளிவரப்போகுது. பொங்கலுக்கு அந்த படம் எந்த படம் வந்தாலும் வந்து இந்த Kamal Haasan படமும் வந்து போட்டிக்கு வந்து நிற்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைய சூழல். அடுத்து Raayan Dhanush. Raayan Dhanush வந்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்தாரு. நூறு கோடி கிளப்ல ஜாயின் பண்ண படம் அது. ஆனாலும் தயாரிப்பாளர் சங்கத்துல அவருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ வரைக்கும் வந்து இன்னும் அது சார்ட் அவுட் பண்ணல, ஆனா பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து நடிகர் சங்கம் கொடுத்துருக்கு. இந்த சூழல்ல Dhanush அடுத்தடுத்த அவரது படங்களை அவர் வரிசைப்படுத்துகிறார், லைனப்பை வந்து ஒழுங்குபடுத்துகிறாரு. அதுல அவர் நடிப்புல அடுத்ததா வரவிருக்கிற படம் இசைஞானி இளையராஜாவோட பயோபிக் இளையராஜா, அந்த படம் தான். அதுல இளையராஜாவா நடிக்கிறார் Dhanush. அதற்கடுத்து அவர் இரண்டு படங்கள் இயக்குறார். ஒரு படம் அவரது இயக்கத்தில் மட்டுமே வருது, அதுல வந்து அவர் நடிக்கல. அவருடைய அவர் ஆஸ் அ டைரக்டரா அவருக்கு அது மூணாவது படம். இந்த படம் விரைவில் வந்து வெளிவரும் அப்படின்னு பார்க்குறோம். அதற்கு அடுத்ததா அவர் ஒரு படம், நான்காவதா ஒரு படம் டைரக்ட் பண்றாரு. அந்த படத்தில் Dhanush நடிக்கிறார். ஆனா ஒரு முக்கியமான ஒரு ரோல், அதாவது பவர் பாண்டியில் எப்படி பண்ணாரோ அந்த மாதிரி ஒரு ரோல் மட்டும் பண்றாரு. படத்தின் நாயகனா அருண் விஜயை வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறதா செய்திகள், அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளிவந்திருக்கு. ஸோ ஒரு டைரக்டராகவும் Dhanush வந்து சைமல்டேனியஸா ஒரு நடிகராக எப்படி இருக்காரோ அதே மாதிரி ஒரு முன்னணி இயக்குனராகவும் வருவதற்கான வேலைகளை அவர் பார்க்குறாரு. இது நல்லதா அவருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு கரியர், நடிப்பு அப்படின்ற கரியர்ல அவர் முதல் நிலை வரிசைக்கு இன்னும் வரல. Dhanush ஐ வந்து இன்னும் tier two actor, tier two heroes அப்படிதான் சொல்றாங்க. அதாவது இரண்டாம் நிலை ஹீரோக்கள்ல அவர் முதல்ல இருக்கார். முதல் நிலை ஹீரோக்கள்னா Rajinikanth, விஜய், அஜித், கமல் இப்படி லைனப் வருது. அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா Dhanush முதல்ல இருக்காரு. அதுக்கடுத்து சிவகார்த்திகேயன், அப்புறம் சிம்பு, சூர்யா, இவங்கெல்லாம் வந்து இந்த அடுத்த கட்ட ஹீரோக்கள் வரிசையில வராங்க. இந்த டயர் டூ அப்படிங்கிறதுல இருந்து டயர் ஒன் அதுக்கு வரணும் இல்லையா. அவரு டைரக்டராகவும் வந்து அவர் கான்சென்ட்ரேட் பண்ணா அந்த சு அந்த நிலையை வந்து எட்டி பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா Rajinikanth நினைச்சிருந்தா பல படம் டைரக்ட் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவருக்குள்ள இருக்கிற டைரக்டரை பத்தி பலரும் சொல்லியிருக்காங்க. ஒரு கதை, திரைக்கதை, வசனம் இதெல்லாம் வந்து அவர் ஏற்கனவே பண்ணிட்டார் படங்களுக்கு. ஒரு தயாரிப்பாளராகவும் அவர் வந்து பல படங்கள் பண்ணிட்டார். ஒரு டைரக்டரா அவர் பண்றதுக்கு பெரிய ஒரு நேரம்லாம் தேவையில்லை, ஒரு பெரிய விஷயமும் இல்லை அது. அவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு. ஆனாலும் அந்த பக்கம் அவர் போவே இல்லை. ஏன்னா அதுக்கு கான்சன்ட்ரேஷன் நிறைய வேணும், நிறைய கவனம் வந்து அதிலேயே இருக்கணும், வேற எதை பத்தியும் யோசிக்கவே முடியாது. அதனால அந்த ஒரு கடினமான பணி வேண்டாம் அப்படிங்கிறதுனாலதான் அவர் முழுக்க முழுக்க நடிப்புன்ற ஒன்றை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி அதே நிலையில நாற்பத்தஞ்சு வருஷமா நிற்கிறார், நம்பர் ஒன் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறார். ஸோ இந்த நிலைக்கு வரணும்னு சொன்னா ஏதாவது ஒரு துறையில் வந்து சரியான ஃபோக்கஸ் இருக்கணும். குறிப்பா நடிப்புல ஒரு ஃபோக்கஸ் இருந்து அந்த மாதிரி படங்களை செலக்ட் பண்ணி மேல வரணும். இப்ப விஜயோ அஜித்தோ, அஜித் கூட வந்து படம் இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு ஆர்வம் இருந்து இப்ப ஏகன் மாதிரி படத்துல எல்லாம் வந்து அவரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி வேலை பார்த்தாருலாம் சொல்லுவாங்க. ஆனா விஜய் வந்து அந்த ரிஸ்கே எடுக்கல.
அவர் வந்து முழுக்க முழுக்க நடிப்பு தான். என்னுடைய ரூட்டு ரஜினி ரூட்டு தான், நான் ரஜினி பாணியில எந்த டைவர்ஷன் இல்லாம நான் அப்படியே போயிடுறேன் அப்படின்னு போயிட்டு அவர் அந்த உயர்ந்த நிலைக்கு வந்தாரு. அஜித்தும் அப்படித்தான். இப்போ Dhanush வந்து அந்த நிலைக்கு வரணும்னு சொன்னா அவரு இந்த நடிப்புல வந்து முழுசா கான்சென்ட்ரேட் பண்ணணும். அந்த சிகரத்தை தொட்டுறணும் முதல்ல. தொட்டுட்டு பிறகு படங்கள் பண்ணா அவருக்கு நல்லது அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில என்னோட பார்வை. ஏன்னா இந்த முதல் நிலை நடிகரா வர்றதுக்கான எல்லா தகுதியும் வந்து Dhanush க்கு இருக்கு. ஒரு மாஸ் படம்னாலும் சரி, அல்லது கிளாஸ் படம்னாலும் சரி, அல்லது இரண்டும் கலந்த படங்கள்னாலும் சரி, அதை கச்சிதமா பண்ணக்கூடிய திறமை வந்து Dhanush க்கு இருக்கு. ஆனா அதை வந்து அவர் முழுசா பயன்படுத்தினாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. அதை முழுசா அவர் வந்து அவர் பயன்படுத்தி தொடர்ந்து பண்ணியிருந்தாருன்னா, தொடர்ந்து நான்கு ஹிட் படங்கள், மாசிவ் ஹிட் படங்கள் கொடுத்திருந்தாருன்னா அவரு மேல வந்துட்டு இருப்பார். ஆனா வந்து ஏனோ தெரியல அவருக்கு அந்த ஒரு பட வரிசை அமையல. இனி அப்படி அமையுமா அப்படின்னு பார்த்தா அவர் வந்து இயக்கத்திலையும் வந்து முழு கவனம் செலுத்துறாரு. அதனால Dhanush வந்து இப்போதைக்கு இந்த டயர் ஒன் அப்படிங்கிற நிலைக்கு வர்ற மாதிரி தெரியல. எனிஹவ் ஒரு டைரக்டராகவும் வந்து அவர் சக்சஸ் பண்ணிக்கிட்டு வர்றாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நான்காவது மூன்றாவது மற்றும் நான்காவது படத்துலையும் அவருக்கு வெற்றி கிடைக்கட்டும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம்.